இதுல நீங்க எல்லாம் கேட்கலாம், எல்லா இடத்துலயும் குன்று இருக்கு, திருச்செந்தூர்ல மட்டும் கடல்ல இருக்காரு. கடல்ல கிடையாது. தீபத்தூண்ன்றது மலை உச்சியில இருக்கும். என்னன்னா அன்பார்ச்சுனேட்டா தர்காவுக்கு பக்கத்துல இருக்கு. அதனால எதனா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒவ்வொரு இந்துக்களும் இங்க இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்தவர்களை ஓட விட வேண்டும். ஒருத்தன் கூட திமுக ஓட்டு போடக்கூடாது. பெரிய லெவல்ல வெளியே தெரியாது. ரெண்டாவது தர்காவுக்கு அது சம்பந்தம் இல்லாம இருக்கும். ஆனால் தீபத்தூண் வந்து மலைக்கு மேல தர்காவுக்கு மிக அருகாமையில் டெவலப் பண்றதுக்கான எந்த வேலையும் பண்ணாம நீ போய் அங்க பார்லிமெண்ட்ல பேசுறானா காசா பிரச்சனையை இஸ்ரேல் ஐயோ உன் தொகுதியில என்ன பிரச்சனை இருக்கு அதை பேசி அதுதான் உன்னை தேர்ந்தெடுத்தான். சேர் பாபா அங்க போய் பரணி தீபம் ஏத்துறாரு. என்னையா அது? சிவ சிவபெருமான் பரணி தீபத்தை ஏத்துற நீ திருப்பரங்குன்றத்துல நான் வந்து தீப இந்த மோட்சத்தூண்ல தான் இது நாள் வரையும் தீபங்களை ஏற்றுறாங்க.
கரெக்ட்.
மோட்ச தீபம் வந்து நீங்க என்ன திருப்பரங்குன்றம்ல நீங்க வந்து தர்கா மட்டும் இருக்க மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. சமணர்கள் படுகை படுகைகள் இருக்கு, மேல காசி விஸ்வநாதர் மேலே போய் நீங்க தீபத்தூணில் karthigai deepam ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி சிஆர்பி வீர் வர்றதுக்கு எட்டு மணி ஆச்சு. கிளம்பி போறதுக்குள்ளே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு.
Yaazh Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு திரைப்பட தயாரிப்பாளர் வெங்கடேசன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
திருப்பரங்குன்றத்துல விளக்கு, அந்த karthigai deepam ஏற்றுவதற்கான அனுமதி அப்படிங்கிறத நீதிமன்றத்தின் மூலமாக வாங்குறாங்க. அதற்கு பிறகு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடுற அளவுக்கு அங்க என்ன சார் பிரச்சனை ஏற்பட்டது?
அதாவது இந்த அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. இந்து மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க கூடாது. இந்து மக்கள் எந்த கோரிக்கையை வைத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது சட்ட ரீதியா வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீதி அரசின் மேலும் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், போராட்ட களத்தில் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எப்படி எந்த ரூபத்தில் வந்தாலும் இந்து மக்களினுடைய உணர்வுகளுக்கு நாங்கள் மதிப்பளிக்க மாட்டோம். இந்து விரோத கட்சி திமுக. நான் நிறைய காணொலியில சொல்ற மாதிரிதான், திமுக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு நம்ம சொல்றது இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். பெரும்பான்மையான இந்துக்கள் வாழ்ற நாட்டுல பெரும்பான்மையான இந்துக்கள் பாரம்பரியமா செய்யற ஒரு விஷயத்த நீங்க செய்ய மறுக்கிறீங்க. அதற்கு நீதிமன்றம் போறோம், நீதிமன்றம் அதுக்கு அப்ரூவல் கொடுக்குது. நீதிமன்றம் அப்ரூவல் கொடுத்தா அது இம்ப்ளிமெண்ட் பண்ற வேண்டியது மாநில அரசினுடைய கடமை. அந்த அப்ரூவலை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன், நான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு யாரையும் நான் மேலே விட மாட்டேன்னு சொல்றது இந்திய விரோத போக்கா இல்லையா?
ஒரு கிளாரிட்டி கொடுங்க. இப்ப என்னன்னா அப்பீலுக்கு போயிருக்காங்க, வேற கோர்ட் டபுள் பெஞ்சுக்கு என்ன அப்பீல் போயிருக்காங்க, இன்னும் அது விசாரணை கூட எடுத்துக்கல, அப்பீல் போயிருக்காங்க, அது அப்படியே தான் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த விளக்கு தூண்ல தீபம் ஏற்றுவதற்கான அனுமதின்னு ஸ்பெசிபிக்கா அவங்க கொடுக்கலன்ற விஷயத்த அவங்க சொல்றாங்க. கோவில், அந்த முருகர் கோவில்ல விநாயகர் அங்க மேல இருக்கக்கூடிய சந்நிதியில ஏற்றுவதற்கான அனுமதிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த இடத்துல நீங்க சொல்ற அந்த தூண்ல ஏற்றுவதற்கான அனுமதி கொடுக்கப்படலன்ற ஒரு லாஜிக்கான விஷயம் பேசுறாங்களே, அதுக்கு அதுக்கு நீங்க என்ன முக்கியத்துவம்?
முதல்ல வந்து ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க. முதல்ல அங்க வந்து ரெண்டு தூண் இருக்கு. thiruparankundram யார் போயிருக்கீங்கன்னு தெரியல.
முருகருடைய அறுபடை வீடுல முதல் படை வீடு thiruparankundram. குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். பழனி, பழங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர் சோலையுடன் சுவாமிமலை, அழகிய திருத்தணிகை, இப்ப லேட்டஸ்டா மருதமலையும் வரப்போகுது. இதுல நீங்க எல்லாம் கேட்கலாம், எல்லா இடத்துலயும் குன்று இருக்கு, திருச்செந்தூர்ல மட்டும் கடல்ல இருக்காரு. கடல்ல கிடையாது, அதுவும் குன்று தான். கடல் வந்து அது குன்றை காமிச்சு, அதுவும் குன்றுல இருந்தவங்க தான். குன்றுல இருந்த முருகர் கோயில் தான். கடல் வந்து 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 அது சமமாயிடுச்சு உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? இப்ப thiruparankundramத்துல இரண்டு தூண்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து மோட்ச தீபத்தூண், ஒன்னு தீபத்தூண். மோட்ச தீபத்தூண்னா அப்படின்னா என்னன்னா, thiruparankundramத்தை வழிபடுகிற சுத்து வட்டாரக்கூடிய பக்தர் வீட்டில் ஏதாவது இறப்பு இறந்தால் அந்த இறந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையணும் தான் அந்த மோட்ச தீபத்துல ஏத்துறது வழக்கம். தீபத்தூண்ன்றது மலை உச்சியில இருக்கும். என்னன்னா அன்பார்ச்சுனேட்டா தர்காவுக்கு பக்கத்துல இருக்கு. அதனால எதனா ஒரு கலவரம் வந்துருமான்னு சொல்லி இந்து அறநிலைத்துறை வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி இந்த மோட்சத்தூண்ல தான் இது நாள் வரையும் தீபங்களை ஏற்றுறாங்க. மோட்ச தீபம் வந்து ஏற்றக்கூடாது. மோட்ச தீபத்தை ஏத்துனா அங்க வகிக்கிற கடவுள் இறந்தவர் ஆயிடுவார். நீங்க ஒருத்தர் நினைச்சுதான் நீங்க ஏத்துறீங்க.
இல்ல சார், இப்போ எங்களை ஒரு ஒரு சில வகுப்பினர்கள் வழக்கம் இருக்கு, இறந்துட்டா கூட அவங்க அந்த மோட்ச தீபம்ங்கிறத சிவன் கோயில்ல போய் தான் அந்த மோட்ச தீபம்னு சொல்லி சொல்றாங்க, அங்க போய் தான் முடிக்கிறாங்க. இப்ப என்னன்னா ஒரு வருட தீட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்ல. சிவன் கோயில்ல போய் அந்த மோட்ச தீபத்தை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தீட்டு பூரா கழியுது, நீங்க எங்க வேணா எந்த கோயிலுக்கு வேணா போகலாம். இது வந்து அவங்களுடைய வழக்கமா இருக்கு.
வேற இருக்குங்க, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குங்க.
ஆஹ்
நீங்க என்ன thiruparankundramல நீங்க வந்து தர்கா மட்டும் இருக்க மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. சமணர்கள் படுகை படுகைகள் இருக்கு, மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய தூண் தான் வந்து மோட்ச தீபத்துக்கான தூண். நீங்க கேட்டது அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. அந்த தீபத்தில் ஏற்றுவது தான் தான் தன்னுடைய முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு மோட்சம் அடைகின்றதுக்காக வேண்டிக்கிட்டு ஏற்றுறது. அதற்கும் முருகருடைய thiruparankundramத்துக்கான இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூணுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. தூ நீங்க கார்த்திகை தீபத்துக்கு நீங்க விளக்குகளை ஏற்ற வேணும் தான் தீபத்தூண் ஒண்ணு இருக்கு. அது எங்க இருக்கு? மலை உச்சியில இருக்கும். எங்கன்னா மலைக்கு நடுவுல பிள்ளையார் கோயில் பக்கத்துல தூண் பார்த்திருக்கீங்களா? இத்தினூண்டு இருக்கும் அந்த தூணு. நீங்க அதை போய் இதுல கம்பேர் பண்றீங்க.
இல்ல, அந்த இருக்கிற இடத்தினுடைய அமைப்பை வச்சு நம்மளே யூகிக்கலாம். இப்ப கார்த்திகை தீபங்கிறது அங்க இருக்க சுற்று வட்டாரத்தினுடைய மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக மலை உச்சியில தூண் போன்ற அமைப்புல அந்த தீபம் ஏற்றிருக்காங்க, வழிபடணும், இதெல்லாமே தெரியுது.
ஆமா, நீ
ஆனா இத அரசு ஏற்க மறுக்குது.
இல்ல அரசு வந்து இது நாள் வரையும் என்ன என்ன மாதிரி முன்வைக்கிறாங்கன்னா, இப்ப கடந்த நூறு ஆண்டுகள்ல இரண்டு முறை வந்து இந்த தீபத்தூண்ல ஏற்றிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி கூட ஏத்திருக்காங்க. நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் இதை வந்து மாத்துறாங்க. பக்கத்திலே இருக்க தர்காக்கள் இருக்கு, எதனா ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருவோம்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி உங்களுக்கு தீபம் தானே ஏத்துறோம், இங்க ஏத்துறோம்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகை தீபத்துக்கு மோட்ச தீபத்துல ஏத்துறாங்க. ஆனா மோட்ச தீபத்துல ஏற்றுவது யாருக்கும் எந்த பலனையும் அளிக்காது. அதனாலதான் நான் நேத்து கூட ஒரு டிவில சொன்னேன், மோட்ச தீபத்தில் ஏற்றுவது தவறு. ஓப்பனா சொல்றோம்.
அதுவும் karthigai deepam நன்னாள்ல அங்க ஏத்துறது.
நன்னாள்ல மோட்ச தீபம் ஏத்தக்கூடாது. அவன் என்னன்னா, மோட்ச தீபம் வந்து மலைக்கு நடுவுல பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கும், பெரிய லெவல்ல வெளியே தெரியாது. ரெண்டாவது தர்காக்கு அது சம்பந்தம் இல்லாம இருக்கும். ஆனால் தீபத்தூண் வந்து மலைக்கு மேல தர்காவுக்கு மிக அருகாமையில் இருக்கிறதுனால எதனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி நம்மளை கன்வின்ஸ் பண்றாங்க. இதை வந்து நான் சொல்லல, நீதியரசர் சுவாமிநாதன் சும்மா தூக்கி ஆர்டர் கொடுக்கலங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட மூணு மாசமா மலை ஏறி ஏறி இறங்குறாரு.
பார்த்திருக்காரு, இடத்துக்கு போய் பார்த்திருக்காரு,
மோட்சத்தூண்ணா என்ன, தீபத்தூண்ணா என்ன? இப்ப எதுனா madurai எம்பி வெங்கடேசன் சொல்றாரு, எங்கேயுமே வந்து வரலாற்று பதிவுகள் அகநானூறுல இருக்க விஷயத்துல எல்லாத்தையும் மேற்கோள் காட்டியிருக்காங்க. thiruparankundram த்தை பற்றி முருகர் வைத்த பாடல்களை அகநானூறுல என்னென்ன வந்திருக்கிறத மேற்கோள் காட்டியிருக்காங்க. சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பழமைவாதிகள்கிட்ட விசாரிக்கிறாங்க, இங்க ஏற்றப்பட்டிருக்கா, அங்க இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகிகிட்ட ஆகம விதிகளை பற்றி விசாரிக்கிறாங்க. இப்படி எல்லாமே விசாரிச்ச பிறகுதாங்க சும்மா ஒரு நீதிபதி ஆர்டர் கொடுத்துருவாரா? இந்த ஆர்டர் கொடுத்தா டபுள் டிவிஷன் பெஞ்ச் ஸ்டே கொடுக்கலாம், சென்னை டெல்லி உச்ச நீதிமன்றம் ஸ்டே கொடுக்கலாம்ல, இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? அவர்லாம் அந்த மாதிரி அவங்க ஸ்டே கொடுக்குறப்ப அதை எதிர்த்து கொடுக்கறதுக்கான டாக்குமெண்ட் இல்லாம அவர் அப்படி ஆர்டர் கொடுக்க முடியுமா? ஒரு பில்லை பாஸ் பண்ண முடியுமா? இப்ப அவர் ஒரு ஆர்டர் போடுறாரு, நீங்க வந்து ஆறு மணிக்கு அறநிலைத்துறை செயலருக்கு நாங்க ஆர்டர் போடுறோம், ஆறு மணிக்கு தீபத்தூணில், நல்லா கேட்டுங்க, தீபத்து, ஆமா தீபத்தூண் தான் மென்ஷன் பண்ணிருக்காரு, மென்ஷன் பண்ணிருக்காரு.
மென்ஷன் பண்ணிருக்காரு தீர்ப்புல. இல்ல தீர்ப்புல இருக்கா சார்? தீர்ப்புல இருக்கா சார்?
இவங்க சும்மா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு கட்டுக்கதை பண்றாங்க. தீபத்தூண்ல அது சரி, நீங்க மென்ஷன் பண்ணலன்னா நீங்க ஏன் போய் இது போறீங்க, அப்பீல் போறீங்க? நீங்க ஏன் அப்பீல் போறீங்க? மறுநாள் நீங்க அப்பீல் போறீங்க. அவங்க ராமரமிகுமார் போய் சொல்றாரு, சார் வந்து நாங்க வந்து பூஜைக்கான பொருட்கள்லாம் வாங்கி தரோம், அவங்க ஏத்துற மாதிரி இல்லைன்னா அவர் நீதிபதி மறுபடியும் சொல்றாரு, ஆறு மணி வரையும் டைம், ஆறு அஞ்சுக்குள்ள அவங்க ஏத்தலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நானே கொடுக்குறேன்.
சிஆர்பிஎஃப் வச்சு சிஆர்பிஎஃப்
இல்ல நீதிமன்ற அவமதிப்பு கொடுப்பன்றாரு, நீதிமன்ற அவமதிப்பு நாங்களே தொடுப்போம் அப்படின்றப்ப அதற்குடைய செயல் அலுவலர் ஆஜராகல, டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னதான் நீதிமன்ற அவமதிப்பு போட போறோம்னு சொன்னாலும் கவர்மெண்ட் வந்து எந்த ரிப்ளை இல்ல, செயல் அலுவலரை தொடர்பு கொள்ள முடியவில்லை அப்படின்றப்பதான் அவங்க வந்து சிஆர் மத்திய தொழில்நுட்ப பாதுகாப்பை சேர்ந்த வீரர்களை வைத்து பத்து பேர் கொண்டு கூடிய யார் யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ ராம் ரவிக்குமார் கொண்ட கொண்ட பத்து பேர் கொண்டு மேலே போய் நீங்க தீபத்தூணில் karthigai deepam ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி சிஆர்பி வீரர் வர்றதுக்கு எட்டு மணி ஆச்சு. கிளம்பி போறதுக்குள்ளே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு யாருமே மேல அனுப்பல. இதுதான் நடந்த விஷயம். நான் கேட்கறது இங்க இருக்கக்கூடிய இந்து உணர்வாளர்கள் இன்னும் ஏன் நீங்க தூங்குறீங்கன்னு கேட்கிறேன்.
சார், இந்த இடத்துலதான் எனக்கும் அந்த கேள்வி வருது. ஒரு இந்துவாக, இன்னும் சொல்ல போனால் கோவிலை வழிபடக்கூடியவராக அந்த இந்த விஷய சம்பவத்தை நிச்சயமா இதுல என்ன நடக்குது, எங்க தப்பு இருக்கு, அரசு செய்யக்கூடிய தவறுகள் என்னன்றது தெளிவா தெரியுது. ஆனா இத பாஜகவை சார்ந்தவர்கள் இவங்க சொல்றாங்களே சனாதன எதிர்ப்பு அப்படின்ற அந்த கட்சியையும் அந்த கட்சிக்கு சார்புடையவர்களும் நிக்கிறதுனாலதான் இதை வந்து வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு சொல்லி தள்ளி நிக்கிறாங்களா கடவுள் பற்று உள்ளவர்கள்?
இல்ல, இது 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 நல்லா கேட்டுக்கங்க. இது வந்து நம்ம வந்து இது நாள் வரையும் வந்து ஒரு தவறான விஷயத்த மோட்ச தீபத்துல ஏத்திருந்தோம். இதை மாத்திரம் நீதியரசர் சொல்லிட்டு ஸ்டேவை உடைச்சு ஸ்டே நம்ம வந்து அப்ரூவ் வாங்குறோம். இங்க இருக்கக்கூடிய இந்து உணவாளர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இதுக்கு நமக்கு எதுக்கு, இது கூட்டத்துக்கு நம்ம ஏன் போனோம், நம்ம ஏன் சண்டை போடணும், நமக்கு நம்ம ஃபேமிலி இருக்கு, இதை தான் அவங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க.
ஆஹ்
சிறுபான்மை மக்களை குஷிப்படுத்தணும் தான் இந்த வேலையை இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு செய்யுது. இதே மாதிரிதான் திண்டுக்கல்ல, பெருமாள்பட்டியில, சின்னாலப்பட்டியில இதே மாதிரிதான் karthigai deepam ஏத்த மாட்டோம் ஆர்டர் கொடுத்தாங்க. அங்கேயும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காரு கலெக்டர். ரெண்டு இடத்துல ஆர்டர் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியல.
ப்ரீ பிளான் இல்லைங்களா? இது வந்து ஒரு லெவலுக்கு மேல போச்சு அப்படின்னா கலெக்டர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுங்கன்னு சொல்லி அவருக்கு ஏற்கனவே உத்தரவு வந்திருக்கு.
ஏற்கனவே வந்து முருகர் இருக்கக்கூடிய thiruparankundram மலையை சிக்கந்தர் மலை, கந்தர் மலை இல்ல சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஒரு பொருளையை கல்பனோட இது மலை எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி யாருடைய தூண்டுதல் இல்லாம அஞ்சு லட்சம் பேர் கூடினான். அப்பதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. இந்த பிரச்சனை வரப்ப ஒன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட போட்ட பிறகுலாம் அஞ்சு லட்சம் பேர் கூடுறான். எங்க இருந்தா வந்து கூடினான். ஆள் பார்த்து பயப்படுறான். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த இந்த விழிப்புணர்வை மக்களிடம் நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். நீங்க இது நாள் வரையும் ஏற்றிய தூண் அது வந்து தீபத்தூண் கிடையாது, அது வந்து மோட்ச தூண். இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, இருபது காலங்காலமா அதுலயே ஏத்தணும்னா அதுதான் தீபத்தூண் நினைச்சுக்கிறாங்க வழக்காடு.
வழக்கம்னு நினைச்சுக்கிறாங்க.
இப்ப நீங்க
இல்ல எனக்கு நல்லா தெரியும் சார், நீங்க மோட்ச தீபத்துன்னு சொன்னா மோட்ச தீபத்தினுடைய வழக்கங்கள் இறந்த பிறகுதான் அந்த மோட்ச தீபம்ங்கிறதே வரும்.
ஆமா ஆமா அதை வந்து அதை வந்து அங்க இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அட்வான்டேஜா எடுத்துட்டு அதுக்குள்ளேயே முடிச்சுக்கிறாங்க.
அதை பார்த்தாதான் ஹீட்டா தெரியும்
நீங்க இந்த பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய மோட்ச தீபத்தில் நீங்க ஏத்துனீங்கன்னா அது சுற்று வட்டாரத்துல ஒரு பத்து இடத்துல தான் தெரியும், நாற்பது கிலோமீட்டருக்கு தெரியாது. நீங்க thiruparankundram மலை மேல உச்சியில் இருக்கக்கூடிய தீபம், அது பேரே தீபத்தூண் எழுதிருக்குங்க.
சார். இன்னொன்னு வெளிப்படையா கேட்கிறேன் சார், அந்த thiruparankundram மலை மேல அந்த குறிப்பிட்ட அந்த தூண் மேலை விளக்கு ஏற்றுவதன் மூலமாக யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்?
ஏமா விளக்கேற்றுவதில் யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. என்னுடைய நம்பிக்கை
அப்ப அப்ப ஏன் இதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு வருது?
என்ன, அதுதான் அவங்கள தான் கேட்கலாம். என் நான் என்ன கேட்கிறேன்னா, என்னுடைய நம்பிக்கைங்க, நல்லா கேளுங்க. என்னுடைய பெரும்பான்மை இந்துக்கள் நம்பிக்கையில தலையிடுறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு இல்ல, நீதியரசருக்கே வந்து உடன்பாடு கிடையாது. என்னுடைய நம்பிக்கையில நீங்க தலையிடவே முடியாதுங்க. நான் பைத்தியக்காரத்தனமாவே செய்யறேன். நீங்க சொல்ற மாதிரி நீங்களாம் பகுத்தறிவாளர்கள், நாங்களாம் முட்டா பசங்க. பரவாயில்ல, நான் முட்டா பசங்களாவே இருந்துருப்பேன், நான் முட்டா பையனாவே இருந்திருப்பேன்.
நான் முட்டாள் தான், நான் அதை செய்யறேன்
ஆனா என் தெய்வம் அங்க இருக்குன்னு நம்புறேன். ஜோதி வடிவில என் தெய்வத்தை பாக்குறேன், நான் நம்புறேன். அதை தடை விதிக்கிறது நீங்க யாரு? இங்க பெரும்பான்மையாக எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல நீங்க ஒரு சிறுபான்மை மக்களுக்காக இந்துக்கள் உணர்வுகளுக்கு நான் மதிப்பளிக்க மாட்டேன்னு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு சொன்னா இது இந்து விரோத கட்சி, இது இந்து விரோத கட்சி, இது இந்து விரோத கட்சின்றது தெள்ள தெளிவாகுதா இல்லையா? திமுக இந்து விரோத கட்சி. ஆர் எஸ் பாரதி இனிமேல் பொது வழியில வந்து என் கட்சியில ஒரு ஒரு கோடி பேர் இந்துக்கள் இருக்குன்னு சொல்றதுக்கு அவருக்கு வெக்க வெக்கப்படணுங்க. அவரு வெக்கப்படணுமா இல்லையாங்க?
சார். சிறுபான்மை இந்துக்கள் வாக்குகளை அவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக இவ்வளவு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய திமுக பெரும்பான்மை இந்துக்களுக்கான ஓட்டே அவங்களுக்கு தேவையில்லையா?
அதை தாங்க நாங்க விழிப்புணர்வா சொல்றோம்.
தேவையில்லாம ஜெயிச்சிருவாங்களா?
அதை தாங்க நாங்க விழிப்புணர்வு சொல்றோம். இன்னைக்கு மா இன்னைக்கு வெங்கடேசன் சொல்றாருல, அங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சேர்ந்த ஒரு கார்த்திகை தீபத்தை வைத்து கலவர பூமியாக்குறாங்கன்னு அவர் சொல்றாரா இல்லையாங்க? அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் ஓட்டு வாய்தாங்க அவர் எம்பி ஆனாரு. அப்படிதான் ஆனாரு. அவர் வேல்பாறையில எழுதியிருக்காரு சிக்கந்தர் மலையா இல்லாட்டி கந்தர் மலையான்றது வேல்பாறையில அவர் எழுதியிருக்காரு. எடுத்து பார்க்க சொல்லுங்க. அவர் எழுதி பார்க்க சொல்லுங்க, நான் சொல்றேன். அவர் எழுதியிருக்காரு இது கந்தர் மலைன்னு. சும்மா இங்க எப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மக்க மாற்று மதத்தினர் வந்து திருப்திப்படுத்தணும்னு சொல்லி நீங்க வலுக்கட்டாயமாக சில விஷயங்களை முன்வைத்தீங்கன்னா பெரும்பான்மை மக்களுக்கு கோபத்துக்கு நீங்க ஆளாவீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் வந்து அரசியல் வேறாக, கட்சி வேறாக, தெய்வீகம் வேறாக பிரிச்சு பாக்குறீங்க.
புரியல
தயவு செய்து மக்களை விழிப்புணர்வுகள். ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் மலையை ஒருத்தன் திருடி கொண்டே இருக்கிறான். இதுல விழிப்படைங்க. உங்க மலையை நீங்க விட்டீங்கன்னா திருடிட்டு போயிடுவான்.
சார். இப்ப இந்த இடத்துல இன்னொரு கிளாரிட்டி என்னன்னா, அந்த தூண்ல விளக்கு ஏற்றுவதனால குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஏதோ இடைஞ்சல் இல்ல அவங்க எங்களுக்கு வந்து இழுக்குன்ற மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னா, அதே மலையில இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கத்தர் சிக்கந்தர் தர்கால பலி கொடுக்குறாங்களே இப்போ.
ஆமா, அது ஸ்டே வாங்கிட்டோமே.
இல்ல அது கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்ப அது செய்யறாங்க, பிரியாணி சாப்பிட்டாங்க.
இல்லைங்க, இதுல இதுல இல்ல இதுல நான் வந்து ஒரு விஷயம் முரண்படுறேன். அங்க இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபமலை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு எந்த முஸ்லீம் அமைப்பும் எந்த கோர்ட்டுக்கும் போல. நல்லா கேளுங்க.
இதுதான் இதுல கவனிக்கக்கூடிய விஷயம்.
பெஞ்ச் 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 கோர்ட்டுக்கு போல, உச்ச நீதிமன்றம் போல, எங்கேயுமே போல. அவங்க வந்து மலை வந்து எங்க மலை தான் கொண்டாடுறாங்க. இது சிக்கந்தர் ஆடு பலியிடு, ஆடு மாடு பலியிடுறதுக்கு நீங்க அனுமதிக்கணும், நாங்க ஏற்கனவே பலியிட்டோம், அது தொண்டர் தொட்டு வரணுன்ற அந்த போராட்ட களம் தான் போதும் சொல்ற. இது ரெண்டும் போராட்ட களமா இருக்கேன்னு சொல்லிட்டு தான் இவங்க கண்ணுக்கு அது வச்ச மாதிரி மோட்ச தீபத்துல விளக்கை ஏத்தி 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 இவங்க அணைச்சிட்டு இருக்காங்க. இப்ப மேல ஏத்ததுனால அங்க இருக்கக்கூடிய தர்காவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த முஸ்லீம் அமைப்பும் முருகர் மலை மேல இருக்கக்கூடிய, ஏன்னா நம்ம வந்து இந்துக்களும் முஸ்லீமும் பாரம்பரியமா ஒன்னா வாழ்ந்ததால தாங்க ஒரே மலையில முஸ்லீமும் இருக்காங்க, இந்துக்களும் இருக்கிறாங்க.
இருக்கு.
எங்களுக்கெல்லாம் எந்த சண்டையும் கிடையாதுங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக இது குளிர்காயுது. எப்படி குளிர்காயுது? கம்யூனிஸ்ட் நாங்க உங்க சப்போர்ட்ல தான் இருக்கோம், நாங்க உங்க பக்கம் தான் இருக்கோம், இது வந்து சிக்கந்தர மலைன்னு வரதுக்கான எல்லா விஷயங்களும் நாங்க புஷ் பண்ணுவோம், நாங்க என்றைக்குமே எங்களுக்கு தான்
ஓ, இது விளக்கை ஏத்திட்டாங்கன்னா இதை வந்து மலையை அவங்க முழுசா எடுத்துக்குவாங்க, சுயாதீனப்படுத்திக்குவாங்க அப்படின்ற ஒரு
அப்படி. இதுவே இது வந்து சிக்கந்தர மலையா கந்தர மலையான்றதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபதுல எடுத்த பிரிட்டிஷ் காலத்துல வந்த ஆவணங்கள்லாம் வச்சு பார்த்தா அது பெரிய ப்ராசஸ். ஒரு முஸ்லீம் வந்து அங்க வந்து நான் அடக்கமானதாகட்டும், அவருக்காக கோரிப்பாளையத்துல வந்து இருக்கிறதாகட்டும், பாதுஷா இருக்கிறதாகட்டும், இது வந்து அது பெரிய சிக்கந்தர் பாதுஷா கதை, அது தனி கதை, அது உள்ள வரல நம்ம, அது அது இப்ப பிரச்சனை இல்லை. இப்ப மலைக்கான பிரச்சனை போனா அது பெரிய ப்ராசஸ்ல போகும். இங்க இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும். நீதியரசர் மூணு மாசம் ஆராய்ஞ்சு ஆராய்ச்சி செய்து எல்லா ஆவணங்களையும் திரட்டி நாற்பத்தெட்டு பக்கம் உள்ள தீர்ப்பை கொடுத்திருக்காரு. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தோம்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற வேண்டியது யார் கடமை?
அரசு.
அரசு கடமை. அப்ப செயல் அலுவலர் பின்னாடி எது ஒளிஞ்சிட்டு இருக்கு? அறநிலைத்துறை அப்பீல் போகுது. சேர் பாபா அங்க போய் பரணி தீபம் ஏத்துறாரு. என்னையா அது? சிவ சிவபெருமான் பரணி தீபத்தை ஏத்துற நீ thiruparankundram த்துல நான் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்த மாட்டேன்னு சொன்னா அப்ப சிவன் உன்னை ஏத்துப்பாரு, முருகன் உன்னை ஏத்துக்க ஏத்துக்க மறுப்பாரா?
கரெக்ட்
என்ன மாதிரி கூட்டுறது?
நாடகம்.
நான் இப்ப பட்ட பரிவர்த்தனை நாடகம் தெரியுதா இல்லையா உங்களுக்கு? ஏங்க குன்று, நான் சொல்றேன் குன்று இருக்கிறதெல்லாம் குமரன் இருக்கிறான்ற நீங்க ஏங்க அதை நம்ப மாட்டேன்றீங்க? எங்க இருக்கோ வந்தப்பட்ட ஒரு மதத்தின் பேரா ஒருத்தர் நாங்க இலக்கமா இருக்கோங்க. நான் ஏன் இணக்கமா இருக்கிறோம்? நீ வந்து உணர்வால, உள்ளத்தால, எழுச்சியால எதுவா வேணா இரு, ஆனா உள்ளத்தால தேசியத்தாலும் உணர்வாலும் இந்தியனாரு. நீ எந்த மதத்தை பின்பற்று, எந்த ஜாதியை பின்பற்று, எந்த கோட்பாட்டை பின்பற்று, எந்த கண்ட்ரியோடைய மத நிலையை பின்பற்று, எது வேணா பின்பற்றிக்க, அது உன்னுடைய தனிப்பட்ட உரிமை, அதுல வரல. ஆனா உணர்வுன்னு வந்துட்டா இந்தியனாயிரு. இதான் நம்மளுடைய இது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரரும் கிறிஸ்திய சகோதரர்களும் ஒரு நூறு ஆண்டுகள் ஒரு நூற்றாண்டு முன்னாடி போனா இந்திய சகோதரர்களுங்க. அவன் அவனோட டிஎன்ஏ எடுத்து பாருங்க. இங்க இருக்கவங்க எல்லாம் அரேபியால இங்க குடியேறினானா, மெக்கா மதியில இருந்து குடியேறானா, அமெரிக்கால இருந்து இங்க குடியேறனா, பிரிட்டன்ல இருந்து இங்க எவனா குடியிருக்கனா? இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பத்தி பிரிட்டனுக்கு போறோம், பாதி பேர் போயிட்டால இங்க எவனா இருக்கிறானா? இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தின் டிஎன்ஏவும் இஸ்லாம் மதத்தின் டிஎன்ஏவும் எடுத்து பாருங்க, முழுக்க முழுக்க இந்தியர்களுங்க. அன்றைக்கு இருக்க ஜாதிக கோட்பாடுல இங்க மாறுனீங்க, பரவாயில்ல, உன்னை வரவேற்கிறோம், அது என் மதம் தான்.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் தான். நாங்க கேட்கறது ஒரே பாரதம் உன்னத பாரதம், எல்லாமே வசுதேவ குடும்பம் தான். நீ ஜா நீங்க வந்து இது பார்சி, சீக்கியர்கள், இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் சொல்லி நீங்க வந்து பிரிக்கிறீங்க. ஆனா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி வந்து வேர்ல்ட்ல இருக்கவன் எல்லாருமே என் என் மக்கள்ன்றார். வசுதேவ குடும்பம். நீ ஆப்பிரிக்கால இருந்தாலும் என் புள்ள, நீ லண்டன்ல இருந்தாலும் என் புள்ள, அமெரிக்கால இருந்தாலும் நீ என் புள்ள, எல்லாருமே ஒரே குடையில் இருக்க கூட ஒரே குடும்பம், வசுதேவ குடும்பங்க அது. அதனாலதான் கொரோனா பீரியட்ல நூத்தி எண்பத்தி மூணு கண்ட்ரிக்கு ஃப்ரீயா வேக்சின் கொடுத்தோங்க நம்ம. பாகிஸ்தான் நீ எனக்கு எதிரி கண்ட்ரி வேக்சின் இல்லை சொன்னோமா? இலங்கை நீ சின்ன கண்ட்ரி வேக்சின் இல்லைன்னு சொன்னோமா? மாலத்தீவு நீ வந்து இப்ப சைனா கூட கூட்டு சேர்த்து வேக்சின் இல்லைன்னு சொன்னோமா? நேபாள் நீ வந்து சைனாவோட கூட்டு சேர்ற மாதிரி ஏதோ போயிட்டு வேக்சின் இல்லை சொன்னோமா? தேடி தேடி எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும். அதுதான் வசுதேவ குடும்பம். அந்த பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மை மக்கள்ன்றதே கிடையாதுங்க. இங்க இங்க எல்லாரும் ஒரே மக்கள். அவனவன் மார்க்கம் இருக்கு, அவனுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்காருல, உன் மார்க்கம் உனக்கு பெரிது, என் மார்க்கம் இருக்கு பெரிது. அவன் மார்க்கத்தை அவன் பின்பற்றி போங்க. அம்பேத்கரோட கூட்டு தானே. என் மார்க்கம் பெரிதுன்னு நான் நம்புற அந்த விஷயத்தை நீங்க ஏன் இங்க தடை போறீங்க? அவ்வளவுதான் கேட்க கேள்வி. எதுக்கு அவ்வளவு பெரிய போலீஸ் போர்ஸ்? என்னையா ஒரு விளக்கை ஏத்தி விட்டு அது எரிஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் எரிஞ்சு அணையதுல எதுக்கு இவ்வளவு கலவரம் பண்ற?
அவ்வளவுதான்.
எந்த ஒரு ஓட்டுக்காக இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு என்ன ஆக போகுது?
இல்ல, அது ஏத்துறதுனால என்ன இடைஞ்சல் வந்துட போகுது, யாருடைய பிரச்சனை இங்க உருவாக போகுது, ஒண்ணுமே தெரியலையே.
அதுதான் யாருக்கு என்ன பிரச்சனை இருப்பது ஏத்ததுனால? அப்ப அப்ப வந்து தெளிவா நான் சொன்னது முன்னதே பதிவிட்டு விரும்புறேன். நான் வந்து மக்கள் உணர்வுகளையும் மதிக்க மாட்டேன், சட்டம் ஒழுங்கையும் மதிக்க மாட்டேன், நீதியரசர் ஆர்டர் போட்டாலும் நான் மதிக்க மாட்டேன். ஆனா இந்துக்களுக்கான எதிரான விஷயங்களை நாங்க தொடர்ந்து செல் செய்து சிறுபான்மை மக்களுடைய நன்மதிப்பை பெற்று ஓட்டுக்காக நான் வந்து சுயநல அரசுவாதே மாறுவேன். அதனாலதான் நான் முன்னாடி சொன்னதே பதிவு செய்ய விரும்புறேன். திமுக இந்துக்களுக்கு விரோதியான கட்சி, திமுக இந்து விரோத கட்சி, திமுக இந்து விரோத கட்சி. உண்மையாக இந்துவாக நீங்க இருந்தால், நான் ஒரு கிறிஸ்தவன் அலுவலியான்னு சொல்றதை பெருமைப்படுறேன்னு சொன்னார் மாண்பு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நீ உண்மையான இந்துவாக இருந்தால் அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒவ்வொரு இந்துக்களும் இங்க இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்தவர்களை ஓட விட வேண்டும். ஒருத்தன் கூட திமுக ஓட்டு போடக்கூடாது. அப்பதான் நீங்க புரிஞ்சுப்பீங்க. என்னுடைய மதமும் என்னுடைய உணர்வும் என்னுடைய கலையும் என்னுடைய கலாச்சாரம் என்னுடைய பண்பாட்டையும் அழிப்பதற்கும் ஒருத்தன் வந்தால் ஒவ்வொரு இந்துக்கள் எது குரல் கொடுக்கணும். அப்படிதான் இது குரல் கொடுக்குறாங்க எல்லாருமே. என்னுடைய கலையை நீ மறைக்கிற, என்னுடைய பண்பாட்டை நீ அழிக்கிற, என்னுடைய கலாச்சாரத்தை நீ வந்து மறைக்கப்பாற்ற, வரலாற்றை மாத்திர, உன்னோட அடிமை உடல்கள் வைத்து. இது வந்து பெரும்பான்மை இந்துக்கள் வாழ்ற நாடுன்றது எல்லாருக்குமே தெரியும். எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இங்க இருக்கிறாங்களா, அதுல எந்த மாற்றம் இல்லை. அந்த மலையில் ஒருத்தர் சிக்கந்தர் பாதுஷான்னு ஒருத்தர் இருந்தான்றது இருக்கிறாரோ இல்ல ஏற்றுக்கிறோம் நாங்க. அவருக்கும் தனி சமண படுகை இருக்குங்க. அதுல நாங்க வந்து குன்று இருக்கமெல்லாம் குமரன் இருக்கிறோம், சமண பள்ளி அழியும் நம்ம சொன்னோமா? அவனவன் மார்க்கம் அவன் பெருசு ஏத்திட்டு போ, நீ அங்க என்ன வேணா பண்ணிட்டு போ. இங்க முருகர் கோயிலை வச்சுட்டு எங்க பலியிட்டா எப்படி ஒத்துப்பாங்க? நீங்க முருகர் கோயில் மேல ஏறி ஆடு மாடு ஏத்தி பலியிட்டா எப்படிங்க ஒத்துப்பாங்க? யார் ஒத்துப்பாங்க? யாரும் ஒத்துப்பாங்களா? இது லாஜிக் இல்லையா? என் என் நான் வந்து ஒரு பண்பாட்டை பின்பற்ற, நீ ஒரு பண்பாட்டை பின்பற்ற, உன் பண்பாட்டுக்கு நான் மதிப்பளிக்கிறேன், என் பண்பாட்டுக்கு நீ மதிப்பளி. நான் தீபாவளிக்கு பொங்கலுக்கு என்னோட இதை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ கொடுக்க, நீ மதி.
ஆஹ் உன் பண்பாட்டை நான் மதிக்கிறேன், என் பண்பாட்டை நீ மதி அப்படின்னு கேக்குறாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நீ தீபாவளி பொங்கலுக்கு என்னால் முடிஞ்ச முறுக்கு அதிரசம் நான் பண்ண பலகாரம் உங்க வீட்டுக்கு கொடுக்குறேன், நீ பிரியாணி கொடுக்குற இதுக்கு ரம்ஜானுக்கு கொடுக்குற, நான் வாங்கி சாப்பிட்றேன். நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இதுல என்ன இருக்கு? உன் வழிபாடை நீ வழிபாடு பண்ணிக்க, என் வழிபாடு நான் பண்ணிக்கிறேன். இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? இங்க இருக்கக்கூடிய திமுக அரசும் அதற்கு கூட இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்களும், குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வாயே திறக்கல. கம்யூனிஸ்ட் எங்க போனாருன்னே தெரியல. அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு கந்தரமலையை கலவர பூமியாக்குற. ஏன் நீ வேல்பாறையில எழுதுன? எதுக்கே நீ எழுதுன? கேள்வி எப்பமா இல்லையா? அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் ஓட்டுகள் பெறாமல் நீ ஜெயிச்சியா?
ம்
நீ என்ன ஒட்டுமொத்த madurai க்கு அத்தாரிட்டியா? நீ நீ சொல்றதா அங்க நடக்குமா? நீ என்ன கிழிச்ச? நான் சொல்றேன், நீங்க நான் கேட்கிறேன், அது எந்த உங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த லீலாவதியை கொலை பண்ண அதே திமுக கூட்டு வச்சுட்டு மானங்கட்ட அற மானங்கட்ட கூட்டணி தான் நீ இருக்கிற.
வாங்கிட முடியுன்ற நம்பிக்கையில் இருக்காரோ?
அதே கவுன்சில் லீலாவதியை கொண்டு திமுக தானே தண்டனை பெற்றாங்களா? அது தொண்டர்கள் மானங்கட்டு போய் தான் நீங்க அதுல இருக்கிறீங்க, மாற்று இல்ல. இங்க இருக்கக்கூடிய madurai இன்றைக்கு சுத்தப்பட்டியல் நாற்பத்தஞ்சாயிரம் இடத்துல இருந்துச்சு எங்க அஇஅதிமுக ஆட்சியில.
ம்
இன்னைக்கு madurai இந்தியாவில் அசுத்த பட்டியல் நம்பர் ஒன்ல இருக்கு. நம்பர் டூ பஞ்சாபை சேர்ந்த லூதியானா இருக்கு. நம்பர் த்ரீ அது யாருமே இருக்கு, சென்னை இருக்கு. இவங்க அவ்வளவு அழகா அங்க ஆட்சி செய்யறாங்க மாநகராட்சினா. madurai மேயர் நீங்க லஞ்சம் பெற்று இன்னைக்கு வந்து மேயரோட வீட்டுக்காரர் ஜெயில இருக்கிறாரு. இருநூறு கோடி ரூபாய் லஞ்சத்துக்கான ஆவணங்கள் போயிட்டு இருக்கு, வழக்குகள் போயிட்டு இருக்கு, அதை போயிட்டு இருக்கு. madurai யை டெவலப் பண்றதுக்கான எந்த வேலையும் பண்ணாம நீ போய் அங்க பார்லிமெண்ட்ல பேசுறானா காசா பிரச்சனையும் இஸ்ரேல், ஐயோ உன் தொகுதியில என்ன பிரச்சனை இருக்கு அதை பேசி அதுதான் உன்னை தேர்ந்தெடுத்து அமிச்சோம். அதை விட்டு காசா பிரச்சனை இஸ்ரேல் பிரச்சனை எதுக்கே பேசுற? அதுக்காக உன்னை வந்து madurai மக்கள் தேர்ந்தெடுத்து அமிச்சாங்க. இந்த ஒரு பேசிக் நுட்பம் வேணா உங்களுக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து குஷிப்படுத்தலாம், இந்துக்கள் ஓட்டுகளை எப்படி பெறலாம் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை நடக்காது. தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்துக்களும் திமுக எதிராக செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுடைய மலைகளாகட்டும், உங்கள் கடவுளாகட்டும், உங்கள் கலாச்சாரமாகட்டும், உங்கள் பண்பாடாகட்டும் எல்லாருமே காக்கப்படும். இல்லாட்டி பேத்து பேத்து பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவானுங்க.
உங்களுடைய தீபம் அப்படிங்கிறது எல்லோருடைய வழிபாட்டு நெறிமுறை. வீட்டிலே கூட விளக்கேற்றி வைப்பா, வீடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை கூட செய்வதற்கு அரசு இந்த அளவுக்கு தடை போடுகிறது, அப்பீல் போகுது அப்படின்னா உள்ளபடி யோசிக்க வேண்டிய விஷயம். அரசியலிருந்து ஆன்மீகத்தை தள்ளி வைத்தவர்கள் கூட இதை நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
இது ஒரு நம்ம தீபம் நீங்க இல்ல ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புறேன். தீபன்றது நீங்க கடவுள் வழிபாட்டை மட்டும் நோக்கி நகராதீங்க. அது ஒரு பெரிய விஞ்ஞானம். இந்துக்களுடைய கடவுள் வழிபாட்டு முறைகள் அனைத்துமே விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டதுங்க. சும்மாலாம் அந்த காலத்துல போடல. தீபம் என்ன தெரியுங்களா? மழை காலம், கார்த்திகை வரையும் மழை பெய்யும். மழை பெஞ்சு முடிஞ்சவொன்னா குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடும். நம்மளுடைய நாடு வெத வெதப்பான நாடு, வெப்ப நாடு. குறிப்பா நம்ம தமிழ்நாடு வெப்ப வெப்பமா இருக்க நாடு. அப்ப குளிர்காலம் ஸ்டார்ட் ஆறப்ப எல்லா வீட்லயும் அந்த வெத வெதப்பு வேணும் தான் எல்லார் வீட்லயும் விளக்கேத்த சொல்றதுங்க. அந்த கதகதப்பா அந்த கண்டிஷனை வச்சுக்கணும். அந்த குளிர் ரொம்ப தெரியாம அந்த வெப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கு. இது ஒரு விஞ்ஞானங்க. அங்க வந்து பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் சண்டை வந்துச்சு, பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் சிவனுக்கும் சண்டை வந்துச்சு. யார் பெரியவர் யார் சிறியவர் வரப்ப என் நொடியும் என்னோட முடியும் நுனியும் நீ பார்க்க முடியாதுன்னு தீப பழம்பாதது திருவண்ணாமலை. அது ஒரு கதை. தேவர்களுக்கு அக்னியாக சாட்சி காட்சி அளித்தார் சிவபெருமான், அது ஒரு கதை. அது இது வந்து எப்படின்னா எல்லாத்துலயுமே விஞ்ஞானம் இருக்கும். இங்க நீங்க வந்து சும்மா நீங்க வந்து karthigai deepam கொண்டாடுறோம், பட்டாசு வெடிக்கிறோம், அதெல்லாம் கிடையாதுங்க. karthigai deepamன்றது குளிர்கா மழைக்காலம் விட்டு குளிர்காலம் பெய்யறப்ப எல்லா வீடுகளையும் இந்த வெப்பத்தை சமமா வைத்துக் கொள்ள வேண்டும். நைட் ஆனா குளிரும், ஆறு மணிக்கு மேலதான் குளிர் அதிகமாகும். மேகங்கள் மூலம் எருமேகங்கள் சொல் குளிர் அதிகமாக வெப்பமா வச்சுக்கணுன்றது ஒரு ஐதீகம். இது வந்து இது எதையுமே புரிஞ்சிக்காம விஞ்ஞானமும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க, வழிபாட்டையும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க.
நிச்சயமா சார்,
நாங்க எது செஞ்சாலும் அது வந்து இந்துக்களுக்கு எதிராக தான் செய்யறோம் ஒரு கட்டமை ஏற்படுத்தினா என்ன பண்ண முடியும் நம்ம?
நிச்சயமா சார். வரக்கூடிய தேர்தலில் இதற்கான ஒரு அதாவது என்னன்னா அமைதியான புரட்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுல தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.
இணைந்திருங்கள் Yaazh தமிழோட நேயர்களே.